வணக்கம் chinnasalem மக்களே, நம்ம chinnasalem டவுனுக்குள்ள பேரூராட்சிக்கு உட்பட்ட எல்லையில ஒரு அழகான வீட்டு மனை பிரிவு இருக்குதுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நகரத்துல நாமளும் ஒரு வீடு கட்டி வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த இடம் பெஸ்டான இடம் அப்படின்ட்டு சொல்றோம். அதுபோல எதிர்கால முதலீட்டுக்கும் இந்த இடம் சிறந்த இடம் அப்படின்ட்டு சொல்றோம். ஏன்னா இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடம் டிடிசிபி அப்ரூவோட அழகான வீட்டு மனை பிரிவு இருக்குதுங்க. உண்மையாகவே நம்ம வீடியோவை தொடர்ச்சியா பாக்குறது மூலியமா இந்த இடத்துடைய சிறப்பு அம்சங்கள், அதுக்கப்புறம் ஆஃபர் அதெல்லாம் சொல்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரூட்டு பாத்தீங்கன்னா இதயம் கல்லூரியில இருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இடைப்பட்ட இடத்துலதான் கணேஷ் முருகன் சிட்டி இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா நயினார்பாளையத்துல இருந்து chinnasalem மர பகுதியில ஸ்ரீ செந்தூர் முருகன் சிட்டிக்கு அருகே கணேஷ் முருகன் சிட்டி இருக்குது. வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, ஒரு சின்னதா வீடு கட்டி வாழணும்னு ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றணும்னா ஒரு சென்ட் நிலமாச்சும் வேணும். அந்த நிலம் வாங்குறதுக்கு ஒரு சிறந்த இடம் இருக்கணும், ஒரு பாதுகாப்பான இடமாவும் இருக்கணும். அப்படிப்பட்ட இடம் தான் நம்ம கணேஷ் முருகன் சிட்டி. உண்மையாகவே அழகிய வீட்டு மனை பிரிவு சூப்பரா இருக்குதுங்க. நீங்க உங்களுடைய வருங்கால எதிர்கால முதலீட்டுக்கு இந்த இடம் ஒரு பெஸ்டான இடம் அப்படின்ட்டு சொல்றோம். உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கும் இந்த இடம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. ஸ்கிரீன்ல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா சின்ன சேலத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். சின்ன சேலத்துல கணேஷ் முருகன் சிட்டி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லே அவுட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, சுமார் 7 ஏக்கர் பரப்பளவுல ஒரு வீட்டு மனை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதயா இன்ஜினியரிங் கல்லூரிக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் இடையில இருக்குது. நம்ம கணேஷ் முருகன் சிட்டில பார்த்தீங்கன்னா 33 அடி அகலம் தார் சாலை இருக்குது, மின்சார வசதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 அடி ஆழத்துல வந்து சுத்தமான குடிநீர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்றோட்டமான வசதி உள்ள ஒரு அழகான மனைப்பிரிவு தான் நம்ம கணேஷ் முருகன் சிட்டி. நம்ம கணேஷ் முருகன் சிட்டியை சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி தான் இருக்குது. மனையின் முக்கிய அம்சம்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஜெய்நகர் இருக்குது, மா சிட்டி இருக்குது, மூகாம்பிகை நகர் இருக்குது. செந்தூர் முருகன் சிட்டிக்கு அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ் முருகன் சிட்டி இருக்குது. நம்ம கணேஷ் முருகன் சிட்டிக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா இதயா மகளிர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியர்பைல வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஹெச் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்சி ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி தேட்டர் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அருகாமையில் இருக்குது. உண்மையாகவே நம்ம கணேஷ் முருகன் சிட்டிக்கு பக்கத்துல முக்கியமான இடங்கள் எல்லாமே மிக மிக அருகாமையில இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆஃபர் பார்த்தீங்கன்னா 60 நாட்களுக்குள்ள, அதாவது 2 மாதத்துக்குள்ள நம்ம கணேஷ் முருகன் சிட்டியில வீட்டு மனை வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 கிராம் தங்க நாணயம் இலவசமா தராங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. உண்மையாகவே இந்த இடத்துல நீங்க மனை வாங்குறது மூலியமா உங்களுடைய முதலீட்டு எதிர்காலத்துல 3 மடங்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நிச்சயமா இது உங்களுக்கு பிடிச்ச இடமாவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ் முருகன் சிட்டியில மனை வாங்குறது சிறப்பானதா இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதை சுத்திலும் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி கேட்டோட தான் இருக்குது, ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க, முன்னாடி வந்து கம்யூனிட்டி வால் இருக்குது. இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்த வீட்டு மனை விற்பனை நிலையம் தான் நம்ம கணேஷ் முருகன் சிட்டி. எனவே நீங்க உங்களுடைய பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.